அது என்னென்னா ஒரு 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 இளைஞன் வந்து எங்கெங்கேயோ வேலை தேடி இருக்கான் வேலையே கிடைக்கல உடனே ஒரு தண்டவாளத்தில் போய் தற்கொலை பண்ணி ஒன்று தண்டவாளத்தில் தலையை வச்சு கொடுத்துட்டானோ யாரும் வேலை கொடுக்கல தண்டவாளத்தில் போய் தற்கொலை பண்ணி எடுத்து படுத்துருக்கான் அப்போது ரெண்டு பக்கமும் திரும்பி பார்க்குறான் ரயிலே வரல என்ன தற்கொலை பண்ணால் கூட ரயில் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன் யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கார் ஒரு திடலில் கூட்டம் பெரியவர் பேசிகிட்டு இருக்கார் நம்ம அந்த பெரியவர் போய் கொஞ்சம் நேரம் அந்த கூட்டத்தையாவது கேட்டுகிட்டு வருவோம் இனி ரயில் வர்ற பாட்டை காணும் அப்புறம் வந்து தலை வச்சு படுத்துக்குவோம் அப்படி நேராக அந்த கூட்டத்துக்கு போனால் ஒரு திடலில் ஒரு பெரிய மனுஷன் பேசிகிட்டு இருக்கார் தன்னம்பிக்கை வாழ்க்கையில் வந்து இளைஞர்கள் ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கார் இவன் போய் உட்காந்து கேட்டான் இந்த இளைஞன் ஒரு மணி நேரம் கேட்டான் ரெண்டாயிரம் பேர் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க உடனே முடிஞ்சு பே கூட்டம் முடிஞ்சுது கூட்டம்லாம் கலைஞ்சி போச்சு அந்த பெரியவர் பேசிக்கிட்டு இருந்தார் அவரை போய் இவன் சந்தித்தான் இளைஞர் ஐயா நான் வந்து தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தோடு வந்தேன் தண்டவாளத்தில் வச்சு படுத்தேன் ரயில் வரலை அந்த நேரம் உங்கள் பேச்சு குரல் தான் கேட்டுது நான் வந்து உங்கள் பேச்சை கேட்டேன் ஒரு மணி நேரம் கேட்டேன் கேட்டு முடித்ததுக்கப்புறம் என்னுடைய எண்ணத்தை நான் மாற்றிக்கிட்டேன் நான் இனிமேல் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னா அவர் பேச்சாளருக்கு ரொம்ப பெருமை இதுதான் ஒரு பேச்சுக்கு அடையாளம் இப்படி தான் இருக்கணும் சரி அந்த முடிவுக்கு எப்படி நீ வந்தேன்னு கேட்டார் இப்போ உங்கள் பேச்சை இந்த கூட்டத்தில் எவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சார் அப்படின்னு கேட்டான் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கும்பா அப்படின்னார் அவர் அப்போ இந்த இளைஞன் சொன்னான் ஒரு ரெண்டாயிரம் பேரை ஒரே நேரத்தில் சாக அடிக்கிற நீ உயிரோடு இருக்கிறப்போ நான் எதுக்கு சார் சாகணும் நான் இது வரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை நான் இனிமேல் சாக மாட்டேன் சார்ட்டு போயிட்டானா அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணும்